ரதம் புறப்படுற அன்னைக்கு தான் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பால் குடம் எடுப்போம். ஏறத்தாழ அவர் ஆரம்பிச்சு வச்சு இன்னைக்கு வந்துட்டு ஏறத்தாழ ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்துட்டு அவரோட குழு இல்லை, மோகா குருநாதரோட குழுன்ற பேர்ல வந்துட்டு பால் குடம் எடுப்பார்கள்.
எதுக்காக நம்ம இது காவடி பூஜைன்னா, ஏன்னா நம்ம வந்து முருகனை வந்து எப்போவுமே முருகனை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இடும்பனை போயிட்டு நம்ம வணங்கிட்டு தான் போவோம். அதனால் காவடி எடுக்கிறதுக்கு முன்னுக்கு நம்ம இந்த பூஜையை நடத்தணும் அப்படின்ட்டு அவர் வேண்டுகோள் வச்சார்.
சாமி சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடியேன் யுவராஜா குருசாமி, அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம், பத்துமலை, Malaysia சபரிமலை என்று போற்றப்படும் இந்த ஆலயத்திலிருந்து சாமி இந்த வழிபாடுக்கு முன்னுக்கு நாங்கள் முருக வழிபாடில் தான் இருந்தோம். எங்கள் குருநாதர் மோகன் குருநாதர் அவர் தான் வந்துட்டு முத வந்துட்டு இந்த வட்டாரத்தில் வந்துட்டு இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வந்துட்டு இந்த முருக வழிபாடை கற்றுக் கொடுத்து நாங்களாம் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்துட்டு இந்த காவடி எடுக்கிற இந்த வழிபாடில் தான் முதல்ல ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு தான் இந்த ஐயப்ப வழிபாடுக்கு வந்தோம். இந்த முருகனுக்கு வந்துட்டு விசேஷமான விஷயங்கள் வந்துட்டு நிறைய நிகழ்வுகள் வந்துட்டு அவர் கற்றுக் கொடுத்த வழியை நாங்கள் இன்றைக்கு அவர் எங்கள் கூட இல்லாட்டினா கூட அவர் ஆரம்ப காலத்தில் துரசாமி தாத்தான்னுவாங்க, அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திலேருந்து காவடி எடுத்து எடுப்பார். அவர் கூட இணைந்து நாங்கள்லாம் அவர் கூட காவடி எடுத்து அப்புறம் வந்துட்டு ரதம் புறப்படுற அன்னைக்கு தான் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பால் குடம் எடுப்போம். ஏறத்தாழ அவர் ஆரம்பிச்சு வச்சு இன்னைக்கு வந்துட்டு ஏறத்தாழ ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்துட்டு அவரோட குழு இல்லை, மோகா குருநாதரோட குழுன்ற பேர்ல வந்துட்டு பால் குடம் எடுப்பார்கள். அதை தொடர்ந்து பத்திகை முருகன் வரும்போது நுழைவாசல்ல வந்துட்டு முருகனை வர வைக்கிறதுக்கு பூ போட்டு வர வச்சு அந்த ரத கொட்டாய் வரைக்கும் வந்துட்டு நாங்கள் அந்த அவருக்கு வரவேற்பு செய்வோம். அதை தொடர்ந்து வந்துட்டு ரதம் புறப்படும் போது வந்துட்டு முருகன் ஆலயத்து முன்னுக்கு வந்துட்டு பக்தர்களுக்கு வந்துட்டு அந்த சமய வழிபாடை பற்றிய ஒரு உணர்வும் கொடுத்துட்டு அந்த வேளையில வந்துட்டு வர பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவோம். இதே போல் வந்துட்டு நம்மளோட சமுதாயத்தில் வந்துட்டு இந்த சமய கல்வியை வந்துட்டு உணர வைக்கிறதுக்காண்டி இதோட முக்கியத்துவத்தைக்காண்டி இந்த ஐயப்ப ஆலயம் சரி, அந்த மோகன் குருநாதர் அவர் பேரில் இருக்கிற அறக்கட்டளையும் சரி, நாங்கள் இணைந்து இன்னும் இந்த சமய வழிபாடு வளர வந்துட்டு இன்னும் இந்த சேவையை வந்து செஞ்சு கொண்டு வருகிறோம். இவ்வேளையில் வந்துட்டு ஆலய தலைவர் தான்ஸ்ரீ நடராஜா அவர்களுக்கு வந்துட்டு நடை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து அறங்காவலர் டத்தோ சிவகுமார் அவர்களுக்கும் இந்த எங்கள் குழு சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வம் முனுசாமி, ஐயப்பன் கோயில் ஆலய துணைத் தலைவர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமி சரணம். காவடி பூஜை வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய நாற்பது வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, அவர் ஆரம்பித்து வச்சது. இது எதுக்காக நம்ம இது காவடி பூஜைன்னா, ஏன்னா நம்ம வந்து முருகனை வந்து எப்போவுமே முருகனை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இடும்பனை போயிட்டு நம்ம வணங்கிட்டு தான் போவோம். அதனால் காவடி எடுக்கிறதுக்கு முன்னுக்கு நம்ம இந்த பூஜையை நடத்தணும் அப்படின்ட்டு அவர் வேண்டுகோள் வச்சார். இது இன்னொரு இது விசேஷம் என்னென்னா, நம்ம போய் ஆத்தாங்கரையில் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பூஜைலாம் போடுவோம், இலையை வச்சு பழம்லாம் அங்கே வச்சு அந்த இடத்த பார்த்தீங்கன்னா காவடி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அசுத்தமாக இருக்கும். அதனால வந்து குருநாதர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வந்து இது வெள்ளைனே முடிச்சு இந்த பூஜையை முடிச்சுட்டு போயிட்டு ஆத்தங்கரையில் போயிட்டு காவடி மட்டும் நம்ம எடுப்போம், அந்த இடத்த அசுத்தப்படுத்தாம. அதுக்காக நாங்கள் வந்து இதை ஆரம்பித்தோம். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுக்கு மேலே நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதேமாரி நம்ம வந்து எங்கள் குருநாதர் வந்து நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு இந்த காவடியை பற்றி. இந்த காவடி பூஜையில் வந்து நாங்கள் என்னென்ன செய்வோம்னா, இடும்பனுக்கு வந்து அவுள் பொறி கடலெல்லாம் அவருக்கு வந்து படைச்சி இந்த பஜனை செஞ்சு அவ கடைசியாக அந்த காவடி எடுக்கிறவங்க எல்லாமே அவங்க கொடுக்குற வேலோ இல்லை காவடியோ எடுத்தாந்து சிலைகள் எடுத்தாந்து இங்கே வந்து பூஜையில் வச்சு அன் இன்றைய தேதியில் நாங்கள் வந்து பூஜை செய்து நாங்கள் வந்து அந்த காவடி பூஜை செய்ய ஆரம்பிப்போம். மற்றபடி பார்த்திங்கன்னா வர பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்து இந்த பூஜையை சிறப்பாக நாங்கள் முடிப்போம்.
வணக்கம், என் பேர் கண்ணதாசன் பக்ரி. நான் வந்து இருபத்தி ஏழு வருஷமாக வந்து இந்த முருகனுக்கு பத்துமலை முருகனை காவடி எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த காவடியை வந்து முத முத மோகன் குருநாத தலைமையில் நாங்கள் எடுத்தோம். அது அப்படியே தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்ருக்கேன். நான் மூணாவது தலைமுறையாக நான் வந்து இந்த காவடி எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா எடுத்து, அப்புறம் எங்கள் அப்பா எடுத்து, அப்புறம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் முடிஞ்சோடனே இன்னும் எங்கள் குடும்பத்தில் யாராச்சும் இந்த முருகனுக்கு வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்த முருகனோட சேவையை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நாங்கள் செஞ்சுருப்போம். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து காவடி பூஜை வச்சுட்டு இங்கே அன்னதானம்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம காவடி எடுக்க போவோம். இந்த குழு வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. நம்மளுக்கும் தேவஸ்தானுக்கும் நம்மளுக்கும் நல்ல உறவு இருக்குது. அவங்களும் நல்லா நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த வேலையில் வந்து தன்ஸ்ரீக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் ம மகன் தத்துவ சிவகுமாருக்கும் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம போய் அந்த வரவேற்பு செய்யும் போதெல்லாம் நம்மளுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுக்கு வந்து நல்லா வழிகட்டியாக இருக்காங்க. மத்திய ஆலயத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம இந்த காவடி வந்து நம்ம வந்து திருப்போம். இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து புதுசாக செஞ்சு நம்ம மோகன் குருநாதரோட காவடி வந்து இந்த ஆண்டு புது காவடியாக வெளியாகுது. நீங்கள் எல்லாம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள் நம்மளோட காவடியை. வருஷம் வருஷம் வந்து நம்ம மூணு வருஷத்துக்கு கூட்டி போய் காவடியை மாற்றுவோம். இந்த வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் சேர்ந்து நம்ம காவடியை மாற்றி புதுசாக ஒரு டிசைனை போட்டு நம்ம வந்து இந்த காவடி பூஜை இந்த காவடி எடுக்க போகிறோம் இந்த வருஷம். ஆகையால் வந்து பக்தர் கோடிக்கு எல்லாத்துக்கும் வந்து நல்லதாக வந்து பத்தியப்புக்கு வந்து சாமி கும்பிடுங்க, நல்லது செய்யுங்க, நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க இடத்த. குப்பைங்களை அங்கங்கே போடாதீங்க. ஏன்னா வந்து தேவஸ்தானம் வந்து அடிக்கடி சொல்லியிருப்பாங்க, பக்தர்கள் நிறைய பேர் வரீங்க. நீங்கள் தான் உங்களை பாதுகாப்பாக இருக்கணும். உங்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இந்த ஆண்டு தைப்பூசம் நல்லபடியாக செஞ்சு முடிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.